மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம். மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம். பாவகை அறுசீர் விருத்தம். கூற்றுவன் எனும் யமபயம் நீக்கி கண்ணுக்குள் கனலாகி கண் ஒளியை பிரகாசிக்கச் செய்த ஞான பண்டித சுவாமிநாதனுக்கு காலஞான சமர்ப்பணம். அடியேனின் கண் ஒளியை காத்து அருள் செய்த ஞான முருகனுக்கு கவிமலர் காணிக்கை. காலஞானம் எனும் முடிவற்ற பிரம்மாண்டத்தை உணர்த்தும் ஞான பண்டித தெய்வீக பரம புருஷனுக்கு கவிமலர் காணிக்கை. தினம்தோறும் ஓதி வாருங்கள். பிறவி பயன் காட்டும் ஜென்ம லாபத்தின் திறவுகோல். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம் ஐந்தாவது விருத்தம். அருள் நிறைந்த அருணகிரிநாத சுவாமிகளால் பாடல் பெற்ற ஸ்தலமே தென்காசி மாவட்டம் பண்பொழி அருள்மிகு திருமலை முத்துக்குமார சுவாமி ஆலயம். அத்திருக்கோவிலின் தரிசன பரவசத்தோடு ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம். வித்திலா வித்தே காலம்.
வித்திலா வித்தே காலம்.
வேதாந்த முடியே காலம்.
வேதாந்த முடியே காலம்.
சச்சிதானந்தமான
சச்சிதானந்தமான
சக்திவேல் இருப்பே காலம்.
சக்திவேல் இருப்பே காலம்.
வித்திலா வித்தே காலம்.
வித்திலா வித்தே காலம்.
வேதாந்த முடியே காலம்.
வேதாந்த முடியே காலம்.
சச்சிதானந்தமான
சச்சிதானந்தமான
சக்திவேல் இருப்பே காலம்.
சக்திவேல் இருப்பே காலம்.
எத்தகை ஞானம் பெறினும்.
எத்தகை ஞானம் பெறினும்.
எழில்வேலாம் ஒளியின் மைய.
எழில்வேலாம் ஒளியின் மைய.
புத்தகம் உணர்ந்தால் கால.
புத்தகம் உணர்ந்தால் கால.
பொக்கிஷம் முருகன் தானே.
பொக்கிஷம் முருகன் தானே.
எத்தகை ஞானம் பெறினும்.
எத்தகை ஞானம் பெறினும்.
எழில்வேலாம் ஒளியின் மைய.
எழில்வேலாம் ஒளியின் மைய.
புத்தகம் உணர்ந்தால் கால.
புத்தகம் உணர்ந்தால் கால.
புத்து அகம் உணர்ந்தால் கால.
புத் அகம் உணர்ந்தால் கால.
பொக்கிஷம் முருகன் தானே.
பொக்கிஷம் முருகன் தானே.
வித்திலா வித்தே காலம், வேதாந்த முடியே காலம், சச்சிதானந்தமான சக்திவேல் இருப்பே காலம். வித்திலா வித்தே காலம், வேதாந்த முடியே காலம், சச்சிதானந்தமான சக்திவேல் இருப்பே காலம். எத்தகை ஞானம் பெறினும் எழில்வேலாம் ஒளியின் மைய புத்தகம் உணர்ந்தால் கால பொக்கிஷம் முருகன் தானே. வித்திலா வித்தே காலம், வேதாந்த முடியே காலம், சச்சிதானந்தமான சக்திவேல் இருப்பே காலம். எத்தகை ஞானம் பெறினும் எழில் வேலாம் ஒளியின் மையப் புத்தகம் உணர்ந்தால் கால பொக்கிஷம் முருகன் தானே.